நாட்டில் 68 லட்சம் மக்களுக்கு வரி செலுத்துவோர் எண்கள் வழங்கி வைப்பு. கொழும்பிலும் புறநகர் கரையோரங்களிலும் முதலை அச்சுறுத்தல். பணவீக்கம் குறித்து மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிவிப்பு. கனடாவில் கொலை குற்றச்சாட்டில் சிக்கிய 2 தமிழர்கள். சவேந்திர சில்வா கருணா மீதான தடை தொடர்பில் கனேடிய அமைச்சர் வெளியிட்ட தகவல். யாழில் வாய்க்காலில் இருந்து மீட்கப்பட்ட சடலம். முக்கிய பொறுப்பிலிருந்து விலகினார் இளவரசர் ஹாரி. வெளிநாட்டவர்களுக்கு முச்சக்கர வண்டியை வழங்குவோருக்கு சட்ட நடவடிக்கை. நடுவானில் மோதிக்கொண்ட போர் விமானங்கள், பயிற்சியில் ஏற்பட்ட விபரீதம். நாட்டில் உள்ள குடிமக்களுக்கு இதுவரை மொத்தம் 6.8 மில்லியன் வரி செலுத்துவோர் அடையாள எண்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதனால் அவர்கள் அரசாங்க சேவைகளை பெறுவது எளிதாகிறது என்று உள்நாட்டு வருமான ஆணையர்கள் சங்க தலைவரும் மூத்த ஆணையாளருமான MA Priyanka தெரிவித்துள்ளார். உள்நாட்டு வருமான ஆணையர்கள் சங்கத்தின் வருடாந்த மாநாட்டின் போது கருத்துரைத்துள்ள அவர், நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடிமகனுக்கும் அரசாங்க சேவைகளை பெறுவதில் எளிதாக்க டிஜிட்டல் அடையாள குறியீடு வழங்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் 18 வயதுக்கு மேற்பட்ட 17 மில்லியன் மொத்த மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட 46% டின் எண்கள் வழங்கப்பட்டுள்ளன என்று அவர் கூறியுள்ளார். எனினும் இந்த எண்களை வழங்குவது மக்களை குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ளது. மேலும் பின்பற்றப்பட்ட நடைமுறையும் சிக்கலானது என்று அவர் கூறியுள்ளார். எனவே இதனை பெறுவதன் மதிப்பு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும் மக்களுக்கு கற்பிப்பதும் அவசியம் என்று உள்நாட்டு வருமான ஆணையர்கள் சங்க தலைவரும் மூத்த ஆணையாளருமான MA Priyanka தெரிவித்துள்ளார். இந்நிலையில் 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் டின் எண்களை பெறுவது என்பது அவர்கள் அனைவரும் வரி செலுத்த வேண்டியவர்கள் என்று அர்த்தமல்ல என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பின் புறநகர்களான தெஹிவளை, கல்கிசை, ரத்மலானை, பாணந்துறை மற்றும் கொழும்பின் வெள்ளவத்தை ஆகிய இடங்களின் கடலோர பகுதிகளில் முதலை அச்சுறுத்தல்கள் மீண்டும் அதிகரித்து வருவதாக இலங்கை உயிர்காக்கும் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த கடலோர பகுதிகளில் முதலைகள் சுற்றித் திரிவதை கடற்றொழிலாளர்கள் அவதானித்துள்ளனர். இது உள்ளூர் வாசிகள் மற்றும் சுற்றுலா பயணிகளிடையே பீதியை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் இந்த பகுதியில் ஒரு முதலை கண்டறியப்பட்டதை அடுத்தே இந்த பீதி நிலை உருவாகியுள்ளது. இந்நிலையில் நேற்று கடற்றொழிலாளர்கள் குழு ஒன்று முதலை ஒன்றை பிடித்து பெல்லன்வில அத்தியடி வனவிலங்கு அலுவலக அதிகாரிகளிடம் ஒப்படைத்தது. பொதுவாக குறைந்த அலைக்காலங்களில் முதலைகளை இயற்கையாகவே கடலுக்கு இடம்பெறுகின்றன என்றும் கடந்த 3 ஆண்டுகளில் பொதுமக்கள் பயன்படுத்தும் பகுதிகளில் அவற்றை பார்ப்பது அதிகரித்து உள்ளது என்று வனவிலங்கு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
மின்சார கட்டணங்கள் மற்றும் எரிபொருள் விலைகளில் தொடர்ச்சியான குறைப்புகளின் காரணமாக தற்போது பணவீக்கம் எதிர்மறையாகவே உள்ளது என மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. எனினும் 2025 மார்ச் முதல் நிலைமைகள் படிப்படியாக குறையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் கூறியுள்ளது. 2025ஆம் ஆண்டின் நடுப்பகுதியில் பணவீக்கம் நேர்மறையாக மாறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை உள்ளூர் பொருளாதாரத்தில் புவிசார் அரசியல் நிச்சயமற்ற தன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் குறித்து இலங்கை எச்சரிக்கையாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி விலை ஸ்திரத்தன்மையை பராமரிப்பதில் எழும் அபாயங்களுக்கு பதிலளிக்க தயாராக இருப்பதாக கூறியுள்ள இலங்கை மத்திய வங்கியின் நாணய கொள்கை சபை OPR என்ற கொள்கை வீதத்தை 8.00 வீதத்தில் வைத்திருக்க முடிவு செய்துள்ளதாக தெரிவித்துள்ளது. உள்நாட்டு மற்றும் உலகளாவிய ரீதியில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்களை கவனமாக கருத்தில் கொண்ட பிறகு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக சபை குறிப்பிட்டுள்ளது. தற்போதைய பணவியல் கொள்கை நிலைப்பாடு உள்நாட்டு பொருளாதாரத்தின் வளர்ச்சிக்கு பங்களிப்பதுடன் பணவீக்கம் 5% இலக்கை நோக்கி நகரும் என்பதை உறுதி செய்யும் என்று சபை நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. கனடாவின் பிங்ரிங் பகுதியில் இடம்பெற்ற கொலை சம்பவம் ஒன்று தொடர்பில் 2 தமிழர்கள் மீது குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மார்ச் மாதம் ஆரம்பத்தில் மார்க்கம் நகரை சேர்ந்த கோகிலன் பலமுரளி என்பவர் மற்றும் டொரண்டோவை சேர்ந்த பிரெண்ணன் பாலசேகர் என்பவர் கடந்த 7 மற்றும் 8ஆம் திகதிகளிடையே ஒரு சதி திட்டத்தில் ஈடுபட்டதாக கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து முதலில் அவர்கள் இருவரும் மார்ச் 8ஆம் திகதி ஒரு கொலை சதியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டிலேயே கைது செய்யப்பட்டுள்ளனர். டொரண்டோ போலீசார் பிரிங்க் நகரில் விசாரணை நடத்தியமைக்கான காரணங்களை இதுவரை வெளியிடவில்லை. இந்நிலையில் நேற்று கைதான தமிழர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அவர்கள் மீது மேலும் 3 கொலை சதி குற்றச்சாட்டுகள் மற்றும் 2 சொத்து திருட்டு குற்றச்சாட்டுகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதன்படி நேற்று வெளியிடப்பட்ட நீதிமன்ற ஆவணங்கள் இந்த வழக்கு ஸ்கார்ப்ரோவில் உள்ள ஒரு பேக்கரி மற்றும் பிரிங்டன் உள்ள 2 உணவகங்களோடு தொடர்புடையது என குறிப்பிட்டுள்ளன. மேலும் கோகிலன் பலமுரளி மற்றும் பிரெண்ணன் பாலசேகர் இருவரும் எதிர்வரும் ஏப்ரல் 11ஆம் தேதி மீண்டும் நீதிமன்றத்தில் முன்னிலையாக உள்ளனர். இலங்கை அரசாங்கத்தின் அதிகாரிகளுக்கு எதிராக பிரித்தானியா விதித்துள்ள தடைகளை வரவேற்பதாக கனேடிய நீதி அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி தெரிவித்துள்ளார். இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறலின் மற்றொரு முக்கிய கட்டமாக இது அமைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய ராச்சியம் விதித்துள்ள தடை தொடர்பில் தனது எக்ஸ் பக்கத்தில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை அதிகாரிகளுக்கு எதிராக ஐக்கிய ராச்சியம் தடைகளை விதித்துள்ளதை நான் வரவேற்கின்றேன். இலங்கையின் பொறுப்புக்கூறலை நோக்கிய மற்றொரு முக்கியமான நடவடிக்கையாக இது காணப்படும். 2023 கனடா மஹிந்த ராஜபக்ச, gotabaya rajapaksa ஆகியோருக்கு எதிராக விதித்த தடைகளை தொடர்ந்து ஐக்கிய ராச்சியம் தடைகளை விதித்துள்ளது. இலங்கையில் தண்டனையில் பிடியிலிருந்து விடுவிக்கப்படும் கலாசாரத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கும் கனடா தொடர்ந்து பாடுபடும் என சுட்டிக்காட்டியுள்ளார். பாதுகாப்பு படைகளின் முன்னாள் பிரதானி சவேந்திர சில்வா உள்ளிட்ட நால்வருக்கு ஐக்கிய ராச்சியம் தடைகளை விதித்துள்ளது. இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு போரின் போது இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள், துஷ்பிரயோகங்களுக்கு இவர்கள் பொறுப்பு கூற வேண்டியுள்ளதாக தெரிவித்து குறித்த தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதான வீதி கோப்பாய் சந்திக்கு அருகாமையிலுள்ள வாய்க்காலில் இருந்து நேற்றைய தினம் இனம் தெரியாத நபர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மீட்கப்பட்ட சடலத்தில் உள்ளவர் அந்த பகுதியை சேர்ந்தவர் இல்லை என்றும் யாசகம் பெறுபவராக இருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்படுகிறது. அவரது வயது 70 தொடக்கம் 75 வரை இருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. அவரது சடலம் மீட்கப்பட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். அவரது உறவினர்கள் யாராவது வந்து சடலத்தை இனங்காணுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முன்னாள் வேல்ஸ் இளவரசி டயானாவை கௌரவிக்கும் விதமாக HIV நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக தொடங்கப்பட்ட அறக்கட்டளையின் பொறுப்பிலிருந்து இளவரசர் ஹரி விலகியது உலகளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரித்தானிய இளவரசர் ஹரி அமெரிக்க நடிகை மேகன் மார்க்கலை 2018 திருமணம் செய்து கொண்டார். இந்த திருமணத்தால் மேகனுக்கும் கடும் எதிர்ப்பு வெளியாகியிருந்தது. இந்த எதிர்ப்பின் காரணத்தால் அரச குடும்பத்திலிருந்து அவர் விலகியிருந்தார். தற்போது தன்னுடைய தாயாரும் இளவரசியுமான டயானாவை கௌரவிக்கும் விதமாக தொடங்கப்பட்ட அறக்கட்டளையின் இணை நிறுவனர் பொறுப்பில் இருந்தும் அவர் விலகியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 2006ஆம் ஆண்டு சென்டேபல் என்ற பெயரில் தொடங்கப்பட்ட இந்த அறக்கட்டளையின் மூலம் HIV நோயால் பாதிக்கப்பட்ட இளைஞர்கள், பெண்களுக்கு உதவி செய்து வந்தார். அறக்கட்டளையின் தலைமை பொறுப்பில் இருந்து சிம்பாப்வேவை சேர்ந்த சோபி சந்தமுகா பதவி விலக மறுத்ததால் எழுந்த பிரச்சினை காரணமாக இணை நிறுவனரான லொசோதோ இளவரசர் சீசோவுடன் இணைந்து ஹரியும் அறக்கட்டளை பொறுப்பில் இருந்து விலகியதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. மேலும் 20 ஆண்டுகளுக்கு மேலாக இளவரசர் ஹரி இந்த அறக்கட்டளையின் மூலம் HIV நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்து வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு வருகை தரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு முச்சக்கர வண்டியை வழங்குவோருக்கு போலீசார் முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளனர். இந்நிலையில் வெளிநாட்டிலிருந்து வருகை தரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் முச்சக்கர வண்டிகளை செலுத்துவது அதிகரித்து வருவதாக போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர். இருப்பினும் அண்மை காலங்களில் வெளிநாட்டினர் செலுத்தும் முச்சக்கர வண்டிகளால் உயிரிழப்பு மற்றும் கடுமையான விபத்துகள் ஏற்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. அத்தோடு வெளிநாட்டினரிடம் முச்சக்கர வண்டியை செலுத்துவதற்கான செல்லுபடியாகும் அனுமதி பத்திரம் இல்லை என்பதை போலீசார் கண்டறிந்துள்ளனர். மேலும் முச்சக்கர வண்டியை செலுத்துவதற்கு வெளிநாட்டவர்களுக்கு சரியான பயிற்சியும் இல்லை எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையை தடுக்க உரிய சாரதி அனுமதி பத்திரமின்றி வெளிநாட்டவர் முச்சக்கர வண்டியை செலுத்தினால் வாகனத்தின் உரிமையாளரை அழைத்து வாக்குமூலம் பதிவு செய்து நீதிமன்றில் அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் சுற்றுலா பயணிகளுக்கு வாகனங்களை வழங்கும் போது, குறிப்பாக முச்சக்கர வண்டிகளை நாட்டினுள் செலுத்துவதற்கு வெளிநாட்டினருக்கு வழங்கும் போது செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரத்தை வைத்திருக்கின்றார்களா என்பதை முறையாக சரிபார்த்து அவர்களுக்கு உரிய வாகனங்களை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு வாகனங்களை வழங்கும் நிறுவனங்கள் மற்றும் விடுதி உரிமையாளர்களிடம் போலீசார் கோரியுள்ளனர்.
பிரான்ஸ் விமானப்படையின் 2 ஜெட் ரக விமானங்கள் பயிற்சியின் போது நடுவானில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. கிழக்கு பிரான்சின் ஹாட் மார்னேவில் உள்ள செயின்ட் டிசியர் அருகே நேற்று பயிற்சியின் போது பிரான்ஸ் விமானப்படை ஆல்பா ஜெட் விமானங்கள் 2 நடுவானில் மோதிக்கொண்டுள்ளன. மோதலுக்கு முன்னர் 2 விமானங்களும் பரசூட்டுடன் கீழே குதித்து உயிர் தப்பியுள்ளன. விபத்துக்கு பின் விமானங்கள் இரண்டும் விழுந்து வெடித்ததில் அருகில் இருந்த தொழிற்சாலைகளிலும் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. எனினும் பெரிய சேதங்கள் ஏதும் இல்லை என்று கூறப்பட்டுள்ளது. விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகின்றன.